ரசிக்கத்தக்கதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். விரைவாக மூடிகளை திறப்போம். எப்போது நீங்கள் தொடங்க போகிறீர்கள்? ஓ இல்லை, இது எவ்வளவு பயங்கரமான தொடக்கம். நான் குளிர்ந்து விடுவேன். நான் இது கள்ளி மரத்தை உணவா உண்க வேண்டியிருக்கிறதா? இது மிகவும் பயமுறுத்துகிறதே. நிச்சயமாக எனக்கு முள் கொழுப்பு பண்ணும். சரி, நாம் சிறந்ததை மட்டுமே நம்பலாம். ஓ ஆ, ரொம்பவே வலியாகுது. நீ நிக்கலையா? இல்லவே இல்ல. வேகமா சாப்பிடு. எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. நான் ஏன் எனக்கு தானே பாதிக்க வந்தேன்? எனக்கு ஏறதுக்காக எல்லா ஊசிகளையும் வெட்டி எடுக்கலாமே. டாடா. ஆகவே இப்போது ஒவ்வொரு குட்பைக்கும் நான் ஒரு குடி எடுக்கிறேன். அக்குறிப்பு குறைந்தது ருசியாக இருக்கும் என்று நம்புறேன்.
சாப்பிட்டீங்க?
இல்ல, அப்படி எதுவும் இல்லை. அவன் வெறுப்பாக இருக்கிறான்.
நிறுத்துங்கள். பெண்கள் முன்னுக. குறிப்பாக இவ்வளவு ருசியான ஐஸ்கிரீம் கிடைக்கும் போது. ஓ மீரா, என் ஐஸ்கிரீம் எங்க எடுத்து போன? திருப்பி கொடு. முடியாது. பார்த்தியா, ஈராஜியின் பக்கம் அது நல்லா இருக்குது. அதனால் அது எனக்கு. பிங்கோ, இதை சரி செய்ய எப்படி எனக்கு தெரியும்? வெப்பம் தரப்படும் போது கிண்ணங்கள் பாசியாக மாறும். மூவட்ட வடிவில் பாசி இருக்க காரணம் அதுவே எனக்கு. இது ரொம்ப நல்லா தான் இருக்கு. நான் ஐஸ்கிரீமை வெராவிடம் கொடுத்திருந்தால் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும்னு தோணுது. இது ரொம்ப அற்புதம். அலெக்ஸ், இப்போ நீயும் மூடை திறக்கலாம்.
வாவ் வாவ், என்ன அழகு! இது எவ்வளவு சுவையான சூப்! அதை சாப்பிடும் முனைவுடன் காத்திருக்கின்றேன். யாருடனும் பகிர வேண்டிய அவசியமில்லை என்பதை காணுதல் எவ்வளவு அருமை! இவ்வளவு இனிமையோ!
அது எனது. நீங்கள் சொல்றீர்களா? சாண்ட்விச்சை சாப்பிட நானும் ஒரு திட்டம் வைத்துள்ளேன். ஏனெனில் எனக்கும் பசிக்கிறது. அலெக்ஸ், இல்லை, டீனா உங்களை அழைக்கிறார். இப்போது இந்த கத்தி இந்த சதுர சாண்ட்விச்சை இரண்டு முக்கோணங்களாக மாற்ற உதவும். மன்னித்து விடு அலெக்ஸ், ஆனால் நான் அதை செய்ய வேண்டியது. புரிந்து கியாள், எனக்கும் மிகவும் பசிக்கிறது. ஆஹா, அப்படியா? சரி, அதே மூலோட்ட மறுசுவை கொண்ட சாண்ட்விச்சை உங்களுக்கு எப்படி பிடிக்கிறது என்பதை காண்போம். குறைந்தது மிகவும் வேடிக்கையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ருசியானது. துரதிருஷ்டவசமாக அலெக்ஸ், இந்த சாண்ட்விச்சை நீ சாப்பிடவில்லை. இல்லை, இது இரண்டாவது. நாம் இருவரும் விட்டோம்.
இது எனக்கு மிகவும் ஆறுதல் அளிக்கிறது. உதவி.
என்னிடம் உதவும் ஒரு விஷயம் உள்ளது.
உங்களது உள்ளமைந்த தீயை அணைக்கவும் ஒரு பானம் எடுங்கள்.
நான் இப்போதுதான் என்ன சொன்னேன்?
வாவ், அப்பப்பா, வாவ், எத்தனை அழகு. இந்த கூட்டம் என்ன பற்றி என்று பார்ப்போம். பீட்டருக்கு சிப்ஸ் இருக்கின்றன. என்னை பற்றி என்ன? வாவ்,
ஓ, எனக்கும் அதிர்ஷ்டம் இருக்கும் என்று நம்புகிறேன். ஐயோ, நான் கடவுள், நாய்க்கு சாப்பாடு தருவதற்கு காரணமில்லை. நான் அதை செய்ய விரும்பவில்லை. நீ அதை செய்ய வேண்டியதில்லை, ஏனெனில் நான் முதலில் செய்துவிட்டேன். வெள்ளரிக்காய் மகிழ்ந்து சாப்பிட விரும்புகிறேன். அது மிகவும் சதை புத்தியுடையானது. சூடான கோடை நாளுக்கு பொருத்தமானது. நீயும் வெள்ளரிக்காய் கிடைக்க சொல்லி எனக்கு தெரியும். ஒரு சிறப்பு ஸ்பூன் கொண்டு.
ஓ என் கடவுளே, கேசி, ஸ்பூன்களை பிடி. இதனால் சாப்பிட மிகவும் சுலபமாக இருக்கும். மிகவும் நன்றி. இது உண்மையில் மிகவும் பயனுள்ளது. அருகில் இருக்கும் துருவணி பழம் இப்பொழுது எனக்கு, ஏனெனில் நீங்கள் இதனை வட்டமாக நறுக்கினீர்கள். அடுத்த முறை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இந்த துருவணி கதை உங்களுக்கு நிறைய கற்றுத்தரும் என நினைக்கிறேன். உங்களுக்கு ஒன்றை கொடுக்கிறேன் இப்பொழுது. இதை பின்பற்றுங்கள். தவறிவிட்டேன். நீங்கள் எதுவும் எரிந்து கொண்டிருந்து கொள்ளலாம். அதற்குள் தான் நான் என் தர்பூசணியை முடித்து விடுகிறேன். உங்களின் காரணமாக எனக்கு அதிக தர்பூசணி இல்லை. ஆனாலும் குறைந்தது நான் மிச்சம் இருப்பதை வேறு எவரின் உதவியும் இல்லாமல் சாப்பிடுவேன். முடிஞ்சது. வெண்ணா, உன் வரிசை. எனக்கு தோணுகிறது இந்த சிப்ஸ்கள் ருசியாக இருக்கும், குறிப்பாக பிரிங்கிள்ஸ். அவற்றை நான் மிகவும் நேசிக்கிறேன். நானும் கூட மகிழ்ச்சியில் இருந்து விடுபட முடியவில்லை. நான் விதாவின் சிப்ஸ் கைகளை பிடிக்க வேண்டியது. அதை செய்ய ஒரு பை அசைப்பது போதுமானது. ஆச்சரியம், ஏன் இது காலியாக உள்ளது? எல்லா சிப்ஸும் எங்கே? கெட்ட பெண், யாரும் அவற்றை படுகொலை செய்ய துணிந்தார்களா? சிப்ஸ் மற்றும் பிற உணவு சுவையூட்டத்திற்காக இருக்கின்றன. ஆனால் எனக்கு நாய்களுக்கு உகந்த உணவை சாப்பிட வேண்டும். அது மிகவும் அருவருப்பானதாகவே உள்ளது. அதற்கே இன்ப உணர்வை தர தெரியவில்லை. நான் அதை உண்ண முடியாது என்று தோன்றுகிறது. நான் அதை பருக முடியாது. ஆம், நீங்கள் அப்படியே செய்வீர்கள்.
நீங்கள் எவ்வளவு அருவருக்கத்தக்கதாக இருக்கின்றது என்று பாருங்கள். குறைந்தது இதனை முயற்சித்து பாருங்கள். ஐயோ, எவ்வளவென்று அருவருப்பாக இருக்கிறது. வாழ்த்துக்கள்.
நாய் உணவை சிறப்பு கலங்களிலிருந்து சாப்பிட வேண்டும். உனக்காக நான் ஒன்றை எடுத்துக்கொண்டதில் நன்றி சொல்லு.
ஆமாம், நன்றி. உணவு இன்னும் மோசமாக தோன்றுகிறது.
நான் கதை கரண்டி வச்சு அதை உணிந்து கொள்ள முடியாது. ஏய், நான் உன்னை காக்க போகிறேன். அசையாதே. நான் அதை அனைவரும் உணப்பேன். அதை எடு. உனக்கு அது பிடிக்குமா? அப்பல்ல, இது நான் ரசித்த மிகவும் கெட்ட சுவை. இத ஃபனியாக நினைக்கிறியா? நான் உங்களுக்கு உண்மையிலேயே நகைச்சுவை என்னன்னு காமிக்கிறேன். எப்படி ஜெட்டுகிறாய்? இப்போது நாய் வாசனையாக இருப்பாய். பெண்களே, இந்த முறை யாருக்கு அதிர்ஷ்டம் சந்திக்கும் என்று நினைக்கிறீர்கள்? நாங்கள் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நான் இல்லை.
கடவுளே, எனக்கு ரோல்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
நானும் கூட. எனக்கு துத்தி கிட்டுச்சு.
அதிகமாகவும் சுவையாக இருக்கிறது. கடைகளில் இதை பெறுவதற்கு பல சமயங்களில் கடினம். எனவே இது இன்னும் மதிப்புமிக்கதாக இருக்கிறது. இங்கே அனைவரும் வாய்ப்பட்டுக் கொண்டிருப்பதாக எனக்கு தெரியும். ஆனால் நான் பகிர்ந்து கொடுக்க போவதில்லை. உண்மையில் ரொம்ப சுவையாக இருக்கிறது. மேலும் மேலும் சுவையாக இருக்கிறது. இந்த மூளையான துண்டுகளை விரைவாக முழுதும் உண்டுவிட வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நான் இன்ப நிலையை சில கராத்தே பயிற்சிகளை காண்பிக்க வேண்டும். அப்படியே இப்போது அனைவரும் கேசி எதிர்த்து போராட முடியும் என்பதை அறிந்துள்ளனர். இப்போது நான் உங்களுக்கு ஒரு கையாளலை காட்டுகிறேன். உங்கள் வாய் கொண்டு மிட்டாய்களை பிடிக்கும் முறை. அது மட்டுமல்ல, எந்த ஒருவர் வேண்டுமானாலும் ஒரு துண்டை பிடிக்கலாம். ஆனால் நிறைய துண்டுகளை பிடிப்பது மிக கடினம்.
அப்பா இல்ல, நான் ஒன்றையும் பிடிக்க முடியல. என்ன வெறுப்பு!
ஓ வாங்க. முக்கியமான விஷயம் என்னவென்றால் நான் இப்போது பல ஸ்டார் உலகங்களில் இருக்கிறேன்.
ஆம், முதலில் சாப்பாட்டுக் கட்டைகளே.
ஓ இல்லை, அவர்களுடன் நான் ஒருபோதும் சாப்பிட முடியவில்லை. நான் இப்போது கற்றுக்கொண்டால் நான் ஒரு பொருளையும் சாப்பிட மாட்டேன். ஆனால் சோப் ஸ்டிக்களை வேறு வழியில் பயன்படுத்த என்னை தடுக்கிறவர் யார்? அவற்றில் ரேயால் வைத்து நேராக சாப்பிடுவது போல. இது குளிர்ச்சியானது, வசதியானது, மேலும் என் கைகள் சுத்தமாக இருக்கின்றன.
இந்த நண்பரோட பகிர்ந்து கொள்வது எப்படி?
முடியாது. மேலும் உனக்கு ரோல்ஸ் ஏற்கனவே தேவை என்று நான் நினைக்கவில்லை. உன்னுக்காக சற்று சுவையான எலுமிச்சங்கள் காத்திருக்கின்றன. அவை எவ்வளவு புளித்திருக்கும் என்று நான் ஊகிக்க முடியவில்லை. வெளியே போ. எலுமிச்சங்கள் பூமராங் போல திரும்பி வரும் என்று எனக்கு தெரியாது. வெளியே போ.
அவைகள் இப்போது உன் விதியாக தோன்றுகிறது. ஹா ஹா ஹா.
ஆவலிலிருந்து அவள் விலகினாள்.
அப்படிதான் நான் எசமாளியாக எலுமிச்சைகளின் அரிப்பை குறைப்பது எப்படி என்று கண்டுபிடித்தேன். நம்மால் அவற்றின் வெளிப்புறத்தை கிழிக்க முடியும். ஓப்ஸ்.
அஹோ அஹோ, மன்னிக்கவும்.
சரி, அதை முயன்று பார்ப்போம். ஓப்ஸ், எனக்கு தோணுது எலுமிச்சை நீர் கொஞ்சம் சுருங்கி இருக்கலாம். எனக்கு ஒரு குளிர்ச்சியான மழைக்கு தேவையாக உள்ளது.
இப்போது மிகவும் சிறப்பாக உணரப்படுகிறது.
கேட்டிருந்தவங்கள் அல்ல, நான் நாற்றமாவதை விரும்புவதில்லை. எவ்வளவு பெரிய துண்டுபா!
இது மிகச் சிறந்தது.
வாவ், எனக்கு சுவை தனமும் உள்ளது. நான் சனம் காதலிக்கிறேன்.
நான் முதலில் யோனாவிற்கு இந்த மிருகத்துடன் சமாளிக்க விரும்புகிறேன். நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று நான் நன்றியுள்ளேன். இதனை பின்னர் விட்டுவிட மனமில். அது ருசியா?
என்னை கிண்டல் செய்யாதே. இது எனக்கு உண்மையாக கடினமாக உள்ளது. வெங்காயங்கள் எவ்வளவு அருவருப்பாக உள்ளன என்று நீ தெரிய வேண்டும். நீ ஒற்றை முறுப்பு எடுத்தால் உடனே வாந்தி எடுப்பாய். எனக்கு பதில் கட்டுகிறாயிற்று. என்ன நார்காற்று! இப்பொழுது உன் உணர்ச்சிகளை நாங்கள் தெரிந்து கொள்ள முடிகிறது. மன்னிக்கவும். சரி சரி, நான் சுத்தினேன். எனவே எச்சரிக்கையாக பிஸ்ஸா இருந்தால், அதாவது அவை என்னுடையவை. எப்படி அழகாக இருக்கிறது திடீரென்று இப்போது.
ஓ, உன்னை எதிர்பார்த்திருக்கும் நல்ல விஷயங்கள்.
மற்றும் சின்ன ஒரு துண்டை வெட்டினால் அதை சதுரமாக மாற்றலாம். அதனால நானும் சிறு கேளிக்கை உணவு வாங்கிக் கொள்ளலாம். முக்கியமானது என்னவென்றால் எனது கை கெட்டியாகாமல் இருக்க வேண்டும், அல்லது அதை பிறகு சரி செய்ய வேண்டும். என்ன பிரச்சனை உங்களுக்கு? எப்படி தைரியம்? உங்களுக்கு வெட்கமா இல்ல? இது எனது பீட்சா.
இந்த துண்டு சதுரமாக உள்ளது, அதனால் இது என்னுடையது.
அப்படி இருக்குதே. எனக்கு ஏற்கனவே எதுவும் இல்ல. முழுவதும் பாதிக்கப்படவில்லை என்பதற்கு நன்றி. குறைந்தது என்னிடம் சாப்பிட ஏதாவது இருக்கும்.
என்னை எதிர்பார்த்து மீன்களின் முழு தொகுப்பும் இருக்கின்றன.
அதை சாப்பிட ரொம்ப ஆர்வமா இருக்கிறேன். இது வாக்குறுதி அளிக்கின்றது.
வாவ், இது உண்மையில் குளிர்ச்சியாக இருக்கிறது.
ஆனால் நான் அவளிடம் உறுதி படிக்க வேண்டாம். நான் எனக்கே சாப்பிடுவேன்.
ஆ இது மிகவும்.
எனக்கு இன்னும் வேண்டும்.
பேராசையான அலெக்ஸ் பொதிகை கருவிகளில் மட்டும் கவனம் செலுத்துகிறார். ஓஹ், அது சிறந்தது. அவர் காதலிகளை சந்திக்கும் போது எப்படி நடக்க வேண்டியது என்பதை அறி.
ஓ சரி, நான் KHMT தயாராகிவிட்டேன். ஓ, இப்போ அப்படியே.
சமூதி மூலம் தொடங்குவோம். எனக்கு இது மிகவும் பிடிக்கும். அதை நான் செய்ய முடியும். உனக்கு கிடைத்து விட்டது.
பிரச்சனை இல்ல.
சரி, நான் கீரைகளுடன் தொடங்க போகிறேன். இது கீரை. ஓ,
அம்மா, தயவு செய்து.
அடுத்துதான் பிளெண்டர். ஆம், நீங்க எனக்கு உதவ போறீங்க. சரி, அதை அள்ளிட்டு போடுகிறேன். ஓ, அதை எப்படி செய்ய? இது சுலபம்.
ஆஹா, நன்றி ஜில். தயவு செய்து முடியும் தானே?
ஓ, அதுவே அனைத்தும் இல்ல.
ஓஃப்.
சரி, கலக்கி கலக்கி கலக்கி.
ஓ இல்ல.
சரி, முதல் பகுதி முடிந்துவிட்டது. உண்மையில் இதுவும் முழுமையல்ல. இந்த ஸ்மூத்தியை ருசிகரமாக்குவதற்கு இன்னும் ஏதேனும் தேவைப்படும். உதாரணத்திற்கு யோகர்ட் போன்றது.
ஹா ஹா ஹா, இதை ஏற்றுக்கொள்.
ஓ ஆம், உணவு. ஜில், அது உங்களுக்காக.
அதை தரு.
ஓ, அதை எப்படி திறப்பது? ஓ இல்ல, எல்லாம் சிதறியது. அந்த உணர்ச்சி குறைவு. சரி, தயிர் டம்ளர் உள்ளே சென்றுவிடும். அடுத்தது தர்பூசணி. எல்லாருக்கும் பிடிக்கும். எனக்கு ஒரே துண்டு மட்டும் தேவைப்படும். ஜில், இது உனக்காக.
என்ன?
ஒரு துண்டு தர்பூசணி துண்டங்களாக கட்டாயம் வெட்டப்பட வேண்டும். ஓ ஜெல், நீ தர்பூசணியை மிகவும் ரசித்து விட்டாய். ஆஹா, சரி, விக்கியும் இதை ரசிப்பார் என நம்புகிறேன். முடிந்தது. இப்போது நம்மிடம் தரப்சுவாற்ற மொழி ஜூஸ் வந்து சில சிராஸ். இதுவரை இதுவே.
ஆமாம்.
நான் அந்த பழ எல்லாவற்றையும் சாப்பிட மாட்டேன்.
ஓ மச்சான்.
அடடா, அது கூட. ஓ, நான் மன்னிக்கவும், நான் உன்னை குறி வைக்கவில்லை. அதை தவிர்க்கவே ஆனது. ஓ ஆம், நாம் சில சோடாவை பயன்படுத்த போகிறோம். அனைவரும் அவற்றை நிச்சயமாக விரும்புகிறார்கள்.
வூஹூ, ஆம்.
இந்த சோடாவை ஒரு சிறப்பு குவளையில் ஊற்ற வேண்டும். சரி, நிறத்திற்கு ஏற்ப வெவ்வேறு குவளைகளில் ஊற்ற வேண்டும். பின்னர் அதை சலர்பிகளாக மாற்றப் போகிறோம். பல அடுக்குகளில் கொஞ்சம் அலங்காரம், ஒரு குடை மற்றும் ஒரு பைனிருக்கு தளம். அற்புதம்.
என்ன?
சரி, இப்போது தொழில்முறை தனது வேலையை செய்ய போகிறார். நமக்கு சில ஸ்ட்ராபெரிக்கள் தேவைப்படும். அவற்றை அனைத்தையும் கலக்க வேண்டும். அங்கும் என்னிடம் கிரீம் இருக்கிறது. இப்போது அது எங்கள் நுண்ணூத்திரத்தின் அடிப்படையாக இருக்கும். அதை ஒரு முறை நோக்கி பாருங்கள். இது சுவையாகவும் அதிசயமாகவும் இருக்கிறது. ஓ, நான் இந்த சுவைக்கு ஆரம்பிக்கப் போகிறேன்.
சூப்பர்.
ஜெல்லிகள் ருசிக்கே ருசி. ஸ்மூத்தியே நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சிருக்கிறது. அடுத்தது என்ன இருக்கிறது? பாட்டி ஸ்மூத்தியா? ஆமா, தர்பூசணி எனக்கு பிடிக்கும். சரி, ஸ்மூத்தியே சாப்பிடுவோம். உஃப், இது ரொம்ப கேடும். துர்பலம் இல்லவே இல்ல.
ஓ
வாவ், அது என்ன? இது அற்புதமாக தெரிகிறது. இது கண்டிப்பாக வெற்றி பெறும். ஆமாம், நான் ஒரு தொழில்நுட்ப நிபுணர். இரண்டாம் சுற்றிற்கு எனக்கு வெஃபில்கள் வேண்டும். எனக்கு இடைவேளைக்கு சாப்பாட்டு பசிக்கிறது. பாட்டி, கவனத்தை திசை திருப்பாதே.
ஒரு வாஃபில். அதை நான் செய்ய முடியும். மாவு ஒரு ஆழமான பாத்திரத்தில் ஊற்றி முட்டை மற்றும் பாலை சேர்த்து கலக்க வேண்டும். நிச்சயமாக சீனியை மறக்க முடியாது. இந்த கலவையெல்லாம் மாவாக மாற வேண்டும். நன்று. அடுத்ததாக நான் அதை வாப்பிள் இரும்பில் ஊற்றுகிறேன். எனக்கு தெரியும். சமையல் வேலை.
அது மிகவும் சிக்கலானதாக இருக்கிறது. அதை கிளறுவதே கடினம். ஓ ஆம், எனக்கு ஒரு செயல்படியான அரைப்பான் தேவை. இதை கலக்கிக் கொள்வோம். கொஞ்சம் நுடலாவை போட்டுக்கொண்டு. சரி, கலவையானது தயார். ஷிண்டி வாஃபிள் ஐரனுக்கு அதை ஊத்தி போடுவோம். என்போது கொஞ்சம் பெரியது.
ஏ.
ஏய், என்ன? ஓ, வாஃபிள்ஸின் அளவு பற்றியது யாருக்கு தேவையானது? சுவைதான் முக்கியம். என் வாஃபிள்ஸ்கள் தயாராக இருக்கின்றன. மேலே சில மேபிள் சீரப் தேவை. அற்புதம். செயலாளர், நான் சிறிது கடினமான ஒன்றை செய்ய போகிறேன்.
அதுதான் சரி.
எனக்கு சில செலரி முட்டைகள் தேவை. அதை அனைத்தையும் கலவையாக்கியில் இட்டுவிடுங்கள். அடுத்ததாக எனக்கு மாவு தேவை. இதை அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஓ, அதிகமாக வேண்டாம். மற்றும் அனைத்தையும் கலந்து விடுவோம். இப்போதுதான் நான் என் வஃபில்களை சமைக்க தொடங்க முடியும். முழு கலவையையும் உள்ளே ஊற்றி காத்திருக்கலாம்.
3 2 1, கேக் சாப்பிட. ஆம், விரைவில் இல்லை. டடா, தயாராகிவிட்டது.
யோ.
அடுக்கு சில ருசிகரமான ஸ்ட்ராபெரிகளை.
அருமை.
அற்புதம். இது உண்மையான கலை செயல். ஏ ஆமாம், என் வெஃபில்களும் தயார் என்று நினைக்கிறேன். ஓ ஓ, நான் தெருவோர உணவு ஸ்டில் வெஃபில் தயாரிக்க விரும்புகிறேன். ஓ, ஒரு நிமிடம் பாட்டி, இதை பிடி. சென்று விடு. ஒரு ஐஸ்கிரீம் வார்ப்பு.
என்ன?
உண்மையில் அதில் சிலவற்றை கொஞ்சம் மிட்டாய் சோறு. ஆம், எவ்வளவு அதிகமாயிருந்தால் அத்தனை நன்றாக இருக்கும். மேலே சிறு சிறு பயன்பொருள்கள். அதுவும் போதாது. 2 லாலிபாப்களும் அருமையாக இருக்கும். நான் இதை ஸ்ட்ராபெரி சிரப்புடன் முடிப்பேன். நல்லா, இதை நீ பார்ப்பது சரியான நேரம். என்ன ஆச்சரியம், எல்லாம் மிகவும் அழகாக உள்ளது. இந்த உதட்டுகளை பார்க்கவும். இவை வேடிக்கையாக உள்ளன, நன்றாகவும் அழகாகவும் இருக்கின்றன. ஆனால் முக்கியமான பகுதி வஃபில் தான். அது மிகச் சிறப்பாகவும் பொதுவற்றதாகவும் இருக்கிறது. இப்போது பாட்டியின் வஃபில்கள் ருசிப்போம்.
கூல்.
மேலும் மிகவும் ருசியாக உள்ளது. சமையல் கலைஞர் ஏமி, பாருங்கள். ஓ, சிறிய மீன் போல. அதை சுவைத்து பார்த்துடுவோம்.
ஏ ஏ
இது உண்மையாகவே சுவையானது. மற்றவைகளை பற்றி என்ன?
கே.
ஐயோ ஐயோ, அது என்ன? இல்ல, ஜில் வெற்றியாளர்.
ஓ,
ஆமாம், நன்றி.
என்னிடம் இருக்கு.
இப்ப எனக்கு பார்க்கர் வேண்டும். என்ன ஆச்சரியப்படுத்துவையா? எளிது. மிகவும் சரி.
பர்கர் நான் இதற்கு முன்பு செய்வதில்லை. சரி, எல்லாம் முதன்முறையாக செய்ய வேண்டும். முயல்கிறோம். முதலில் பீது வெறிக்க வேண்டும். இது எந்த பர்கருக்குமே முக்கியமான பகுதி. அடுத்தது வடை மற்றும் சில மேலே இட வேண்டியவைகள் என நினைக்கிறேன். ஓ, உதை தொட வேண்டாம்.
நான் என்னால் ஒரு கட்லெட் செய்யலாம் என நினைக்கிறேன்.
கூல்.
முதலிலே நாங்கள் இறைச்சியை அரைப்போம் மற்றும் அதை வறுப்போம்.
ஆமே.
பேட்டி தயாராகிவிட்டது. இப்போது என் சேகரிப்பின் கல் வெளியில் எடுக்கும் நேரம்.
ஓ, அவள்
ஒரு பொன் பூனி. அதை பாருங்கள். அதை பார்க்கவும் கடினமாக இருக்கிறது. ஓ பாட்டி, எனக்கு அது வேண்டாம். அதெல்லாம் மிகவும் மலிவு. நான் களங்கப்பட்ட சேஸை பயன்படுத்தப் போகிறேன்.
யாஹூ!
ஆமாம், அதுதான் உண்மையான ஐஸ்வர்யம். சரியாக. இப்போது என்ன பற்றியது? நான் சில எண்ணெய் ஊற்றி ஆரம்பிக்க வேண்டும். உஃப், ஒரு நிமிடம். என்ன, எவ்வளவு அதிகமாக இருந்தால் அவ்வளவு நல்லது.
ஓ, நீங்க அதிக எண்ணெய் ஊற்றி இருக்கிறீர்கள். அது இழிக்கிறது.
பெரிய விஷயமே இல்லை. காஸ்மாஸ்க்கு பதிலாக மஞ்சள் ஜம்ப்சூட் அணிந்தால் பாதுகாப்பாக இருக்க முடியும்.
ஓ,
அட ஆமாம், அதுவும் அற்புதம்தான்.
ஏய், இங்கே நீ ஒருவராக இல்லையே.
உங்களுக்கு என்ன செய்வது? என்ன இனிப்பு பர்கர் செய்ய வேண்டியதுதான். இதற்கு பல வகையான சிறந்த பொருள்களை தேவைப்படும். முதலில் சில திரவத்தன்மை கொண்ட மார்ஷ்மெல்லோ, அதற்கு பின் சாயம் சேர்க்கவும். இது நல்ல மதிப்பிலும் இருக்கும். பூஜில், நான் இந்த கலவையில் ஒரு பண்ணுக்குள் மூழ்குவேன்.
அது அற்புதமாக தோன்றுகிறது. வாருங்கள்.
சிற்றுண்டிகளும் அதிகமாக உள்ளால் நன்றாக இருக்கும். விக்கி, தேர்ந்தெடுக்க தயாரா?
வாங்க.
ஓ, வரலாம். நான் எப்போதும் தயாராகவே இருக்கிறேன். செஃபின் விலையுயர்ந்த பர்கரை முதலில் துவங்குவோம். இது எப்படி இருக்கும் என ஆச்சரியமாக இருக்கிறது. எனக்கு தங்க பூஜ்ய பந்தம் வேண்டாம். தக்காளிகள் நல்லதுதான்.
நேட்ரோ.
ஏன் இந்த பியோரக்கர் ஒரு மோசமான வாசனை கொண்டிருக்கிறதே?
என்ன?
அது சீஸ் தானா? ஊ, வெறுப்பு.
ஓ, இல்லை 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 இல்லை.
ஓ மம்மா மியா, இனிப்பான பர்கர் அருமை. ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் எனக்கு இனிப்புத்தான் சற்று அலுப்பை தருகிறது. நான் கொஞ்சம் பயனுள்ள ஒன்றை உண்ண விரும்புகிறேன். அது பாட்டியின் பர்கர். இப்போது அப்படிதான் வேறு கதை. அதுதான் ஜெயிச்சதுதான்.
ஓ, நான் தானா? ஓ, ரொம்ப நன்றி.